தொடங்கியது என்று சொல்வார்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன். அவருடைய படைத்தலைவர்களில் ஒருவராகிய திரு வீரன் சுந்தரலிங்கனார் அவர்கள், திரு வெள்ளையத்தேவன் அவர்கள், அதுபோல ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து கப்பல் விட்ட வ.உ. சிதம்பரனார், ஆஷ்துரையை சுட்டு வீழ்த்திய வாஞ்சிநாதன், தன்னுடைய பாடல் வரிகளால் சுதந்திர வேட்கையை உண்டாக்கிய மகாகவி பாரதியார், சீறாப்புராணம் எழுதிய உமறு புலவர், இவ்வாறு நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஃபாதர் பெஸ்கியா இருந்தாலும் சரி, தமிழ் அகராதி தந்த வீரமாமுனிவராக இருந்தாலும் சரி, கால்டுவெல்லா இருந்தாலும் சரி, இப்படி அந்த காலத்துல நம்முடைய பகுதிக்காக, தன்னுடைய சுதந்திர போராட்டத்திற்காக, மக்கள் உரிமைக்காக, மக்களுடைய மக்கள் சேவை செய்தவர்கள் அதிகம் வாழ்ந்த பூமி. அதிக சுதந்திர போராட்ட வீரர்கள்ல தமிழகத்திலே எந்த மாவட்டத்தில் அதிகம்னா தூத்துக்குடி, அதற்கு அடுத்தாற்போல் ஈரோடு, இந்த ரெண்டு மாவட்டம் தான். ஆகவே அப்படி ஒரு வீரம் செறிந்த மண். ஆகவே இந்த மண்ணில உரிமைக்காக எப்பொழுதும் போராடக்கூடியவர்கள், போராட்ட குணம் கொண்டவர்கள், தான் ஏன் எதற்கு என்று கேள்வி கேட்பவர்கள் அதிகம் உண்டு. அதிக கல்வியாளர்கள் உண்டு, சிறந்த கல்வி பெற்றவர்கள் உண்டு, உலகெங்கும் பரவி உள்ளவங்க இருக்கிறாங்க. அப்படி சிறப்பு வாய்ந்த நம்ம மாவட்டத்தை சார்ந்தவர் தான் தம்பி எஸ்.ஆர். பாண்டியன் அவர்களும். தன்னுடைய இளம் வயதிலே தன்னுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்களை உரிமை நிலைநாட்டிட வந்துள்ளார்கள். அதுபோல ஷரீப் அவர்கள் பேசினார்கள், ஒற்றுமையை கொண்டு வாருங்கள் என்று எங்களுடைய பொருத்தமாக நம்முடைய துணை செயலாளர் கூறியுள்ளார்கள். நிச்சயமாக அது தேவை. நம்மிடையே ஜாதி வேறுபாடு வேண்டாம், மத வேறுபாடு வேண்டாம், நாம் எல்லாம் தமிழர்களாக ஒன்றுபடுவோம் என்பதை தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கற்றுக் கொடுத்துள்ளார். ஆகவே இப்பொழுது ஒரு கூட்டம் வந்திருக்கு, எப்படி பிரிவினை உண்டாக்கலாம், இவன் தமிழன் தமிழன் ஒன்றுபட்டு கிடக்கிறானே, இவனை எப்படி பிரிவினை உண்டாக்கலாம் என்று ஒரு கூட்டம் வருகிறது. நம்மிடையே பிரிவினை உண்டாக்கிறது மதத்தின் பெயராலும் ஜாதியின் பெயராலும். நாம் பேசுவதை திரித்து கூட ஏதோ வார்த்தை தவறிவிட்டாலும் அதையும் திரிக்கிறார்கள். இல்லைன்னா இல்லாத பொல்லாதுன்னு சொல்லி ஒட்டி வெட்டியெல்லாம் திரித்து கூட பிரிவினை உண்டாக்கணுன்ற மாதிரி ஒரு கூட்டம் இருக்குது. அவங்க எல்லாருமே இப்போ நம்ம மிக கவனமாக இருக்க வேண்டிய, அவங்க குட்டையை கிளப்பி மீன் பிடிக்கலாம்னு நினைக்கிறாங்க. எப்பவுமே நாம் எல்லாம் சுயமரியாதை மண்ணு, தந்தை பெரியாரால் புடமிடப்பட்ட மண்ணு, பேரறிஞர் அண்ணாவால் பண்படுத்தப்பட்ட மண்ணு, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் இந்த அளவுக்கு பண்படுத்தப்பட்ட மண் என்றால் அதை யாரும் மறுக்க இயலாது. ஏன்னா அந்த அளவுக்கு உரிமை நிலைநாட்டப்படுகிறது. கடந்த வெள்ளி என்று கூட நம்முடைய தளபதியார் என்ன சொன்னார்னா, காலங்காலமா இதுவரைக்கும் ஆதிதிராவிடருக்கு என்ன கட்டி கொடுத்த வீடுகள் பழுதுபார்க்கப்படாமலே இருக்கிறது. இந்த முறை நாங்க பழுதுபார்க்கணும்னு அறிவிச்சிருக்கிறார். மிகப்பெரிய அறிவிப்பு. மத்திய அரசிட்டம் அக்கா எத்தனை முறை சபையில பேசியிருப்பான்னு கேளுங்க, எழுதி கொடுத்திருப்பாங்க. ஏன்னா ஒண்ணுமே நிதி கிடைக்கல, கடைசியில் தமிழக அரசே செய்யும்னு அறிவிச்சிருக்கிறார். ஆகவே இந்த மாதிரி நம்முடைய அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர் பேர்ல ஒரு திட்டம் இருக்குது, தொழில் முனைவோர் திட்டம். ஆட்டோ வாங்கலாம், பெட்டி கடை வைக்கலாம், பெரிய வேன் வாங்கலாம், டிராக்டர் வாங்கலாம். என்ன தொழில் நீங்க ஆதிதிராவிடர் மக்கள் என்ன செஞ்சாலும் சரி, பட்டியலின மக்கள் என்ன தொழில் செய்ய முன் வந்தாலும் அவர்களுக்கு அந்த மானிய கடன் வழங்க வேண்டும் என்ற ஒரு புது திட்டம் நம்முடைய தமிழகத்திலே செயல்படுத்தி வருகிறார் முதலமைச்சர் அவர்கள். அத்துணை அதற்கு ஆதரவு இருக்குது. பணம் நிதி ஒதுக்கீடு வர வர பெற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். அதனால அது நம்முடைய அடுத்த கட்டமாக அடுத்த தடவை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதை ஆய்வு அறிக்கை அறிவிப்பார். எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்காங்க, எத்தனை பேர் தொழில் தொடங்கி எல்லாம் பயனடைஞ்சிருக்காங்க என்று. அந்த அளவுக்கு நம்மளுடைய பட்டியலின மக்களுக்காக அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதே போல தந்தை பெரியார் அவர்கள் காலத்துல இன்னது இன்னாருக்கெல்லாம் இன்னது, இன்னாருக்கு மட்டுமே இன்னது அப்படின்றது இருந்ததை எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்றத முத வித்து போட்டவர் தந்தை பெரியார் அவர்கள். அந்த வித்தை வச்சுதான் இன்னைக்கும் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாரும் படிக்கணும், எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு வேணும், எல்லாருக்கும் வாய்ப்பு தரணுன்றத முத்தமிழர் கலைஞர் அவர்கள் அதை சட்டமாகவும் திட்டமாகவும் கொண்டு வந்தார். இன்னைக்கு எல்லாரும் எல்லாத்தையும் நம்ம பயனடைஞ்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஆட்சி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.